எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான முருங்கை இலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கை இலை வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 to 25 வெங்காயம் அளவு எடுத்துக்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. உளுந்து வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்மளுக்கு தேவைப்படுங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. அதாவது தோல் எடுத்த உளுந்தம்பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது போட்டுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கழித்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. மிளகாய் வந்து காரத்துக்கு தேவையான நீங்கள் போட்டுக்கலாங்க. காய்ந்த கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாங்க. ஜீரகம் வந்து போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதாவது நம்ம கழுகி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, முருங்கை இலையே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி வதக்கி எடுக்கணுங்க. முருங்கை இலையில் பார்த்திங்கன்னா புழுக்களெல்லாம் இருக்குங்க. நம்ம சுத்தமாக கழுவி தாங்க எடுக்கணும். புளி வந்து ஒரு கோழி குண்டு சைஸ் அளவு நம்ம போட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி அளவு நம்ம போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாங்க. இது ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி, அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்க. இந்த சட்னி ரொம்பவே நல்லா இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாங்க. அப்படின்னு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.